அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தீராத நோய்களை தீர வைக்கிறதுக்கு நம்ம சப்த சிரஞ்சீவி மந்திரத்தை நம்ம உச்சரித்து வந்தோம் அப்படின்னா நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்நாள் முழுவதும் நாம் சிரஞ்சீவி மாதிரி வாழ்கிறதுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நமக்கு சிரஞ்சீவின்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது ஆஞ்சநேயர் தான். அந்த ஆஞ்சநேயரை சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ராமாயணத்தில் நமக்கு ராமபிரானுக்கு சேவகராக இருந்தது தான் இந்த நம்ம ஆஞ்சநேயர். அப்போது சீதாதேவியை இலங்கைக்கு மீட்டெடுத்து திருப்பி கொண்டு வர்றதுக்கு நம்ம ஆஞ்சநேயர் உதவி பண்ணதால் சீதாதேவி தான் நமக்கு நீ எப்போதும் சிரஞ்சீவியாக இருப்ப அப்படிங்கிறத அந்த வரத்தை வந்து ஆஞ்சநேயருக்கு கொடுத்தாங்க. இந்த சிரஞ்சீவி வரம் பெற்றவங்க வந்து ஆஞ்சநேயரும், அதுபோல் ஒரு ஆறு சப்த ரிஷிகளும் அவங்க வந்து இந்த சிரஞ்சீவி மந்திரத்தை, அதாவது சிரஞ்சீவி வரத்தை வந்து அடைஞ்சாங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, விபீஷ்ணர், மகாபலி சக்கரவர்த்தி, அப்புறம் மார்க்கண்டேயர், வியாசர், அப்புறம் பரசுராமர், அப்புறம் அஸ்வத்தாமன். அப்போ இந்த ஏழு பேரும் தான் நமக்கு வந்து சிரஞ்சீவியாக வாழக்கூடிய ஒரு வரத்தை பெற்றவங்க. அப்போது நாம் இந்த ஏழு பேரை நம்ம நினச்சி இந்த சிரஞ்சீவி மந்திரத்தை நம்ம கூறும்போது நம்ம வாழ்க்கையிலையும் சரி, இல்லை நம்மளோட சொந்தக்காரங்களை, இல்லை நம்ம குடும்பத்திலேயே யாருக்காவது உடம்பு சரியில்லையாவோ இல்லைன்னா நோய்கள் ஏதாவது இருந்தாலோ அதுக்காக இந்த மந்திரத்தை நம்ம ஜெபிக்கிறது மூலியமாக அவங்களும் இந்த குணமடைஞ்சு அவங்களும் ஆரோக்கியமாக மாறுறதுக்கு இந்த சிரஞ்சீவி மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த சிரஞ்சீவி மந்திரம் நாம் இப்போ என்னன்னு பார்க்கலாம். அந்த மஞ்ச மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறதுக்கு முன்னே நம்ம வல ஒரு செம்பில் தண்ணி வச்சுக்கிட்டு வலது கையில் ஒன்று ரெண்டு அரும்புகள் வேணால் நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். அந்த கையில் கொஞ்சோண்டு தண்ணி கையில் ஊற்றிட்டு நம்ம இந்த சொல்கிற மந்திரத்தை நீங்கள் ஒரு இருபத்தோரு முறை நீங்கள் அதை சொல்லணும். அப்படி இல்லை உங்களால் இருபத்தோரு முறை சொல்ல முடியலை அப்படின்னா குறைஞ்சது காலையில் ஒரு மூணு முறை, சாயங்காலம் ஒரு மூணு முறையாவது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மந்திரத்தோட பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மந்திரம் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய நமக, ஓம் ஸ்ரீ பரசுராமாய நமக, ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயர் நமக, ஓம் ஸ்ரீ மகாபலி சக்கரவர்த்தி நமக, ஓம் ஸ்ரீ வேத வியாசாய நமக, ஓம் ஸ்ரீ அஸ்வத்தாமா நமக, ஓம் ஸ்ரீ விபீஷ்ணாய நமக. அதாவது சிரஞ்சீவி அருள் பெற்ற அந்த ஏழு சிரஞ்சீவி வரம் பெற்ற அந்த ஏழு வங்களை தான் நம்ம வந்து வணங்கி வர்றது தான் இந்த சிரஞ்சீவி மந்திரம். நான் மறுமுறை நான் ஒரு முறை சொல்கிறேன் உங்களுக்கு. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயா நமக, ஓம் ஸ்ரீ பரசுராமாய நமக, ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயர் நமக, ஓம் ஸ்ரீ மகாபலி சக்கரவர்த்தி நமக, ஓம் ஸ்ரீ வேதவியாசாய நமக, ஓம் ஸ்ரீ அஸ்வத்தாமா நமக, ஓம் ஸ்ரீ விபீஷ்ணாய நமக. எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லும்போது மின் நம்ம வந்து ஒரு முறை இல்லைன்னா மூன்று முறை இல்லைன்னா அஞ்சு முறை அந்த மாதிரி ஒத்தப்படையில் தான் நம்ம சொல்லணும். இப்போ நம்ம ரெண்டு வீடியோலேயே இப்போ ரெண்டு முறை கூறிட்டோம். அதனால் நான் எல்லா ஒரு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று முறை ஒரு முறை சொல்லுவோம், இல்லைன்னா மூன்று முறை சொல்லுவோம். இதுதான் நம்ம ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு அதோட பலன்கள் பெறக்கூடிய ஒரு ஐதீகங்கிறது. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயா நமக, ஓம் ஸ்ரீ பரசுராமாய நமக, ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயர் நமக, ஓம் ஸ்ரீ மகாபலி சக்கரவர்த்தி நமக, ஓம் ஸ்ரீ வேதவியாசாய நமக, ஓம் ஸ்ரீ அஸ்வத்தாமா நமக, ஓம் ஸ்ரீ விபீஷ்ணாய நமக. இந்த சிரஞ்சீவி மந்திரம்தான் நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை உங்களுக்கோ, அதாவது நீங்கள் உடல்நலப்பட்டிருந்தாலோ இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் யாருக்கானாலும் இந்த சிரஞ்சீவி மந்திரத்தை மூன்று முறை காலையிலையும் மாலை மூன்று முறையும் கூறலாம். இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் இருபத்தோரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் கூறுனீங்க அப்படின்னா உடல்நலம் இல்லாதவங்கன்னா உடல் சீக்கிரமாகவே தேறி வந்துடுவாங்க. அது போக நோய்வாய்ப்பட்டிருந்தவங்கனாலும் அந்த நோய் சரியாகி குணமாகிறதுக்கு இந்த சப்த சிரஞ்சீவி மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி அதுபோல் நீங்கள் வாழ்க்கையிலையும் சிரஞ்சீவியோட அருள் கிடச்சி நீங்களும் சிரஞ்சீவியாகவே வாழ்கிறதுக்கு இந்த மந்திரம் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுபோல் இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி உங்கள் வாழ்க்கையிலையும் சப்த சிரஞ்சீவியாக நீங்கள் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு என்னோட ஆசீர்வாதமும் நானும் வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பற்றி உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.